நான் வந்து 5 ஏக்கரா வச்சுக்கிறேன், 20 ஏக்கரா வச்சுக்கிறேன், 50 ஏக்கரா வச்சுக்கிறேன், என் மக்களுக்கெல்லாம் அவெல்லாம் பிரித்து கொடுப்பேன். அந்த பெருமையோட
ஹலோ.
இவ்வளோ நிலம் பையனுக்கு கொடுக்க போகிறேன், அவளுக்கு கொடுக்க போகிறேன்னு பெருமை பேத்துறதை விட ஒரே ஒரு ஏக்கரா இயற்கை விவசாயம் செஞ்ச நல்ல மண்ணை கொடுத்தா அவன் பொழைச்சிக்குவான், ஆரோக்கியமாக இருந்துக்குவான். மற்றதெல்லாம் நாளாக ஆக நீயே திருந்த போகிற, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாய் ஆஃப் பண்ண சொன்ன.
ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருக்கும், போக போக சரியாக போயிடும்.
ம்.
நான்லாம் எனக்கெல்லாம் இவ்வளோ தான் கேலி கூத்துன்னே இல்லை, அளவே இல்லை.
ம். ம்.
அவன் நான் பாட்டு செலவு பண்ணிட்டு போனால் உனக்கு என்ன போச்சு? வந்து வரோம் வரோம் போகிற, என்னத்துக்கு வெள்ளையும் போடுற, மாவு கச்சி விடுற, தின்ற தொந்தரவு, அப்படியெல்லாம் தொந்தரவு பண்ணி எல்லாம் ஆனால் எல்லாம் அனுபவிச்சவன் தான். இது இல்லாமல் வேறு நிறைய இருக்குதுங்க சொல்யூஷன்.
ம்.
இந்த மீன் கழிவில் வெல்லம் கலந்து செய்யலாம், அதுவும் நல்ல பவர் தான். அது தண்ணியில் கலந்து விடலாம், ஸ்ப்ரே பண்ணலாம். இன்னும் நிறைய ஒன்று ஒன்று இருக்குது. நீங்கள் இது மட்டும் பிக்கி போதும், அதிகமாக ஒன்றும் நீங்கள் அழட்டிக்கணும்.
ம்.
அதுக்கு பின்னால் உங்களுக்கே புத்தி வர வர உங்களுக்கு எது எது வித்தியாசமாக செய்யணும்னு. இப்போக்கி சாப்பாடு
இது போட்டால் உரம் போடுறோம் இல்லைங்களா? உரம் தேவையில்லை.
தேவையில்லைன்னு தான் சொல்கிறேனே.
ஆ ம்.
நான் தான் வருஷம் 1 லட்சம் மிச்சம் பண்ணின்னு இருக்கேன்னு சொன்னேன்ல.
ஆ.
அது காசு எங்கே போச்சுன்னுலாம் கேட்காதீங்க. இதுதான் ரொம்ப சிம்பிள். இப்போ வர்றவங்கெல்லாம் ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் புதுசு புதுசாக புதுசு புதுசாக எதோ ஏதோ செய்கிறாங்க விட்றாங்க. நான் வந்து அது மாதிரி கேலி பண்ணல, செய்யலாம். அதெல்லாம் நமக்கு டைம் நேரங்காலம் இருந்து செஞ்சுட்டு வந்து செய்யுங்க. இது ஒன்று போதும். இது மட்டும் செஞ்சீங்கன்னா எரு போட வேண்டியதில்லை, உரம் தேவையில்லை, புண்ணாக்கு போடுறேன் பத்தி கொட்டை போடுறேன்றாங்க போகிற அதெல்லாம் கூட தேவையில்லை.
ம்.
ஆனால் அது கொஞ்ச நாள் மண் பழக்கம் பண்ணணும்.
அதான்
அது வரணும். நீங்கள் ரொம்ப பயமாக இருக்குதா, உரம் பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு மீதி இது அதிகம் பண்ணிக்கோ, ஒன்றும் ஆகாது.
அதான் உரம் குறைக்கணும்.
அது அங்கே பயிர் ஒன்றும் ஆமாம் அதிகமாக உடனே மாற்ற முடியல, நான் மாற்ற தயாராக இல்லைன்னா பயமாக இருந்துச்சுன்னா தாராளமாக வந்து பாதி பாதி உரம் கிரம் போட்டு ஜாஸ்தி போடாத, மீதி இந்த சொல்யூஷன் நிறைய விடு.
கொஞ்சமாக சாரியை கம்மியாக பிடிச்சி குடிக்கணும். ஒரே மட்டும் கொடுக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம்
200 லிட்டர் தான் விடணுமா, உன்னால் எவ்வளோ விட முடியுமோ விடு.
ம். இது ரொம்ப பெரிய வேலை இல்லை இதெல்லாம்.
இன்னும் மாட்டு சாணி என்ன பண்ணுற எடுத்து நீ என்ன 50 ஏக்கரா 30 ஏக்கரா வச்சுருக்க, களை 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 கொடு. நீ எவ்வளவோ கொண்டு போய் உரக்கடைக்காரங்கிட்ட கடன் வச்சுட்டு கொண்டு போய் அவனுக்காக விற்றுட்டு வர, அதை இது பண்ணுற செலவு பண்ணுற, ஒரு வெல்லமும் கொள்ளுமாவும் வாங்கி வச்சுக்கிட்டு போட்டுறதுக்கு என்ன கஷ்டம்?
ஒன்றும் கஷ்டம் இல்லை, கஷ்டம் இல்லை.
தண்ணி ஒன்றும் விலைக்கு வாங்குறது அங்கேயே இருக்குது. சரி, இது மாதிரி செய்யலாமில்ல, நல்லா முயற்சி பண்ணுங்க.
தப்பு இல்லை, செய்யலாம்.
இன்னும் நிறைய இருக்குது, அதெல்லாம் வேண்டாம். இப்போ கூட நான் ரோட்டில் போனேன்னாங்க,
உங்கள் காடு எந்த இடத்துல இருக்குது காடு?
காடு சித்தேரி போகிற வழியில் கீரைப்பட்டுலேருந்து 10 கிலோமீட்டர் வாழைத்தோட்டம்னு சொல்லுவாங்க.
வாழைத்தோட்டம் இருக்குது.
வரோம் ஒரு தடவை.
நீ வாங்க வாங்க. அங்கே வந்தால் என்ன பார்க்க முடியும்?
ஆ.
தொட்டி தான் பார்க்க முடியும். செய்கிற தொட்டிங்களை பார்க்கலாம். வாங்க, புரியுதுங்களா? இந்த பேரலில் 200 லிட்டரு 300 லிட்டர்லாம் எனக்கு கட்டுப்படி ஆகலை. நான் 4000 லிட்டரு உள்ள தொட்டி கட்டி வச்சுக்கிறேன். அதில் ஒரு 1000 மூத்திரம் ஊற்றுறதுக்கு வச்சுக்கிறேன். அதில் ஜாஸ்தி இருக்குதுல்ல. இதையே மாற்றி மாற்றி நான் செஞ்சேன்னா நான் கொஞ்சம் பேராசை பிடிச்சவன், புரியுதுங்களா? சொல்யூஷன் செஞ்சாக்க 1400 லிட்டரு 800 லிட்டரு இப்படி தான்.
ம்ஹும். அவர் பேச விட மாட்டேங்கிறாங்க.
சாவி சாவி
எடுத்து எடுத்துக்கலாம்.
இவ்வளோதாங்க. யாரும் பயப்பட வேண்டாம். நான் வந்து உங்களுடைய உரிமையிலையும் தலையிடலை.
ஹலோ அண்ணே,
உங்கள் காசு துட்டெல்லாம் வீணாக போகணும்னு நான் ஆசைப்படலை, புரியுதுங்களா?
இப்போ குருசாமி கோயில் பேசிட்டு அந்த எப்போ வந்துக்கிறாங்க ஆஃபீஸ் இருந்தா பார்த்தாங்க விசாரிக்க வந்து
முயற்சி மனசு வராது, ஏதோ ஒன்று செய்யலாம், புரியுதுங்களா? இந்த மாதிரி எல்லாம் செய்யுங்க.
ஆச்சு ஆச்சு சரி அதான் சொல்லுவேன்.
பூச்சி இயற்கையிலே செய்யறது நிறைய காசு முடியாது. அதெல்லாம் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டுனா தானாக வரும், புரியுதுங்களா?
போகிறோம் போகிறோம்.
இந்த மாதிரி நீங்கள் நிறைய செய்யலாம். இப்போ நான் அதோட அடங்கலை, அதுக்கு மேலே நீங்கள் இந்த கட்டத்துக்கு போக வேண்டாம். இப்போ சமீபமாக சாணப்பாசி கரைசல்னு ஒன்று கண்டுபிடிச்சிக்கிறாங்க, புரியுதுங்களா? அது எப்படின்னா, மோர் உரக்குத்தி வச்சுக்கிறோம் இல்லையா பாலுக்கு, தினம் தினமாக மோர் வேலை, அந்த மிச்சங்கிற தயிர் ஊற்றுறா, மிச்சம் தயிர் இப்படி இப்போ அந்த மாதிரி இது. அது கூட எப்படின்னா 200 லிட்டர் தண்ணி, 2 கிலோ வெல்லம், 1 கிலோ இந்த சொல்யூஷன். சொல்யூஷன் சும்மா பாட்டில் தண்ணி மாதிரி தான் இருக்கும். அதை ஊற்றி கலக்கி வைக்கணும். இப்போ நல்லா புரிஞ்சுக்காது, நீ இப்போ செய்யணுன்ற அவசியம் இல்லை, அப்புறம் பார்த்துக்கலாம்.
சொல்லுவான்
அதை வந்து வெயிலில் தான் வைக்கணும்.
சொல்லுப்பா.
ஏன்னா அது வெயிலில் தான் வளருது, வெயிலில் தான் வளரும், புரியுதுங்களா? அதுவும் 200 லிட்டரு ஒரு ஏக்கராவுக்கு போதுன்றாங்க. இப்போ நான் வந்து அதோட அடங்கலை அப்படின்னாக்கா இந்த மீனுங்க கழுவி விற்கிது பத்தியா, அதுங்களை கூட அதில் கொண்டாந்து போட்டுடலாம். ஆனால் அவ்வளோ வெல்லம் போடக்கூடாது. சாதாரணமாக மீன் அமிலம் செய்யணும்னா சரிக்கு சரி போடணும். 10 கிலோ மீன் இப்போ வாங்கினீங்கன்னா, கழுவி வாங்கினா 10 கிலோ வெல்லம் போட்டு ஒரு மாதம் உட்காந்துருக்கணும். இப்போ இதுக்கு அதுக்கு தேவையில்லை, புரியுதுங்களா? கால் பாகம் வெல்லம் போட்டால் போதும். அந்த சொல்யூஷன் போட்டிங்கன்னா அது ஒரு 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 வாரத்துக்குள்ளே ரெடி ஆகிடும். ஆனால் இன்னும் நானும் அதை செஞ்சு பார்க்கல. புண்ணாக்கு போடுறதா இருந்தாலும் கொண்டு போய் மூட்டை மூட்டையாக வாங்கின்னு வந்து கடன் வாங்கின்னு வந்து போட்டு இறைச்சி போட்டு நாசம் பண்ணுறதை விட அந்த சொல்யூஷன்லேயே போட்டாக்கா அதுவும் கரைஞ்சி அது ஒரு சொல்யூஷன் ஆகுது. நம்ம நிலத்துல சுண்ணாம்பு சத்து கம்மியாக இருக்குதுன்னு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சுண்ணாம்பு போடலாம். அதெல்லாம் வேண்டாம், நான் உங்களுக்கு குழப்பல. நீங்கள் வந்து சாணி, மூத்திரம், வெல்லம், பயிர் மாவு, ஒரு புடி மண், இதுங்களை மட்டுமே செஞ்சு அருமையாக செய்யுங்க. இப்போ கடைசியில் வக்கில் நிற்கும் இல்லை தொட்டிலையா இல்லைன்னா பேரல்ல, அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டிங்கன்னா எந்த செலவும் பண்ணாத இன்னொரு தடவை ரெடி ஆகுது.
ம்.
புரியுதுங்களா? இப்போ ஆனால் எனக்கு மனசு வர்றதில்லை. எல்லாம் இப்போ ஏற்கனவே காசு மிச்சம் ஆகி போச்சு, இன்னும் இருக்கிற காசெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நான் கொஞ்சம் அதுலேயே கொஞ்சம் என் கைக்கு வர்ற மாதிரி பயிர் மாவும் வெல்லமும் வெல்லமும் கூட போடுவோம். அது நம்ம இஷ்டம். அதனால் போடுறதுனால எதுவுமே கெட்டு போகாது. புரியுதுங்களா? இப்போ எல்லாம் ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் புதுசு புதுசாக எது எதோ வருது பாருங்கள். இந்த யூடியூப்பில் வருது எல்லாம் பாருங்கள். எதையும் நான் குறை சொல்லலை, முடிஞ்சால் செஞ்சு பாருங்கள். எனக்கு இது ஒன்றே போதும், ஜாஸ்தி ஒன்றும் தேவையில்லை. தண்ணி விடும்போதெல்லாம் உங்களுக்கு நிறைய செஞ்சு விட முடியுமானா நீங்கள் 500 லிட்டரு 600 லிட்டரு கூட விடலாம். எவ்வளோ வேணாலும் விடலாம். அதில் என்ன கெட்டு போகிறதுக்குது? சாணி, மூத்திரம், வெல்லம் மாவு. அந்த வெல்லம் மாவு வந்து கெடுத்துறது இல்லை, அதை வந்து கிருமிகளை அதிகம் பண்ணுறதுக்காக. அது மாதத்துக்கு ஒரு தடவை மினிமம்.
மாதத்துக்கு ஒரு டைம் கூட விடலாம். சரி.
வாரம் ஒரு டைம் விடலாம்.
ஆனால் நீங்கள் வந்து உங்களால் முடியும் போதெல்லாம் விடுங்க, தண்ணி கட்டும் போதெல்லாம் விடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதெல்லாம் அப்படி தான். இப்போல்லாம் தண்ணி போச்சுன்னா சும்மா போகிறதில்ல, ஏதாவது ஒரு சொல்யூஷன் போயின்னு தான் இருக்கும்.
ஹலோ.
இப்போல்லாம் நிறைய வெள்ளங்க கம்மி விலையில் விற்கிறாங்க இல்லையா?
இது.
ஆ
அவங்க அது வாங்கிக்கினீங்கன்னா வேணால் போதும். இந்த கொள்ளு வாங்கி அரைச்சி வச்சுக்கோங்க ஒரு டப்பா.
ஆ தப்பு வந்துருக்கேன்.
அதாவது நிறைய வாங்கி வச்சுக்கினீங்கன்னா கை வரும், அப்பப்போ போய் கடையில் வாங்க முடியாது.
பத்தாயிரமா வீட்டுக்கு விட்டுட்டு போனேன். பாம்பு மாடி
புரியுதுங்களா? இப்போ நான்லாம் வாங்கினோன்னாக்கா 400 கிலோ, 300 கிலோ, 400 கிலோ தான் வாங்கி வச்சுக்கணும்.
பச்சை போட்டு செஞ்சாயே. அப்புறம் சொன்னா வந்துடும்.
அப்போ தான் கை பூசாத போக முடியும்.
ஊருக்கு கொண்டு போய் வைப்பாங்க.
புரியுதுங்களா? அதில் மிச்சம் பண்ணுறது அப்புறம் வாங்கிக்கலாம், அதெல்லாம் வேண்டாம்.
அது போட்டு பார்ப்பேன்.
ஒரு தப்பும் வராது. நான் அனுபவபூர்வமாக அனுபவிச்சுமே சொல்கிறேன். புரியுதுங்களா? செய்யுங்க இதை.
இந்த கரைசல் வந்து எவ்வளோ நாளைக்கு வேணாலும் விட்டுக்கலாங்களா? ஒன்றும் ஒரு நாளைக்குள்ளே விடணுன்றது
நான் என்ன பாருங்க, 2 நாளில் ரெடி ஆகிடுங்க.
இல்லை. எவ்வளோ நாள் வரைக்கும் எக்ஸ்பைரி டேட்லாம் அதெல்லாம் கிடையாது.
இருக்குங்க.
எவ்வளோ நாள் வேணாலும் விடலாம்.
நான் சொல்கிறத கேளுங்க. ஒரு வாரத்துக்குள்ளே விட்டுருங்க.
ஒரு வாரத்துக்குள்ள.
நம்ம அதுக்குள்ளே பவர் போயிடும். இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு என்னதுக்கு அப்படி கொஞ்சம் தண்ணி நான் ஆச்சி விட போகிறேன்னா தொட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் விடுங்களேன்.
அதான் கேட்டேன்.
ஒரு வாரம் வச்சுக்கலாம் அதிகபட்சம்.
நேற்று பேங்க் வருவாங்க.
அது அதோட போதும். அதுக்கு மேலே பவர் கம்மியாயிடும், கெட்டு போகிறது ஒன்றும் இல்லை.
இல்லை, அது நான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தான் கரைக்கணும்.
ஆமாம், தண்ணி கூட தானே ஒரு ஏற்பாடும் இல்லைங்க. கொஞ்ச நேரத்தில் ஒரு 10 கிலோ சாணி எவ்வளோ நேரம் கரைப்பீங்க? மூத்திரம் தண்ணி இருக்குது, ஒரு பிடி மண், கொள்ளுமாவும் வெள்ளமாவும் அரைச்சி அதை நல்லா போட்டு அரைச்சி 2 வேளை கலக்கணும். ஒரு 2 நாளைக்கு கலக்கினா போதும். அதுக்கு மேலே எல்லாம் ரெடி ஆகிடும், வாசனை வந்துடும். தைரியமாக தாராளமாக விடுங்க.
இந்த பேர்லப்பா.
அதையே கூட தெளிக்கலாம். புரியுதுங்களா? இது மட்டும் இப்போ செய்யுங்க. பின்னால் வந்து நீ பஞ்சகாவியா செய்கிறது இன்னும் போனது வந்தது மீனமில்ல அது இதெல்லாம் நீ தானாக வரப்போகுது. அதெல்லாம் இப்போ வேண்டாம். நீ இது மட்டும் செய்ய, மனசு செட் பண்ணிக்கோ, விடுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக உங்களுக்கு வேணுன்றதை செஞ்சு விட்டு பாருங்க. ஒன்றும் நஷ்டம்லாம் வராது.
ஒரு 50 லிட்டரு பேரல் வச்சுக்கிட்டா கூட அப்பப்போ கரைக்கலாம்.
50 லிட்டரு 200 லிட்டரு வச்சுக்கோங்க. 50 லிட்டர் பேரில் எவ்வளோ பிடிக்கும்
தூக்கின்னு தெரிய முடியாது.
ஒன்று போதுங்கண்ணே,
தண்ணி?
அந்த தைரியம் தூக்கின்னு தெரிய முடியாது.
ஒன்றுன்னு தான் போதும்.
இது பண்ணிக்கலாம், அந்த இடத்துல கொண்டு வச்சுக்கோங்க.
காவா எங்கே இருக்குதோ அது பக்கத்தில் தண்ணி போகிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை தூரமாக கொண்டு போய் வைக்கணுன்னாக்கா அது பேரல் ஒரு நாள் வைக்கிறீங்க இல்லையா, அந்த இடத்துல ஒரு சும்மா ஒரு நிழல் மாதிரி ரெண்டு ஓலையோ கிளையோ ஏதோ ஒன்று வச்சு கட்டிக்கோங்க. அதெல்லாம் இதெல்லாம் வந்து அவங்கவுங்களே செஞ்சுக்கிறது தான். இப்போ நான் பண்ணி வச்சுருக்கிறது எப்படின்னா, கிணத்துக்கு பக்கத்து வயலே கூட வீட்டுக்காக இருக்கிற தொட்டிக்காக வந்து தான் தண்ணி போகும். ஏன்னா இங்கே தான் நான் அந்த சொல்யூஷன் தொட்டி கட்டி வச்சுக்கிறேன்.
மெயின் கம்பெனி அந்த பைப்பு.
அது போகும்போது திறந்து விட்டுருவேன். நான் அந்த எனக்கு தோணுது அப்படி நான் செஞ்சதெல்லாம் நீங்கள் செய்யணுன்ற அவசியம்லாம் கிடையாது. எதை நான் அப்படி பண்ணுறோம்.
அவரு அப்படி பண்றாருங்கன்னா நான் என்ன பண்ணேன்னா 1000 லிட்டர் பேரல் வச்சிருக்கேன்.
ம்
அதில் கலந்து டிராக்டர் டிப்பர் இருக்குது. டிப்பரில் தூக்கி வச்சுட்டு எந்த வயலுக்கு போகணுமோ அந்த வயலுக்கு பக்கம் போய் நிறுத்திட்டு திறந்து விட்டுருவேன்.
அதெல்லாம் அவங்கவுங்க சௌகரியம்.
அதுதான் கேட்குறேன், டிப்பர் இல்லாதவங்களாம் என்ன பண்ணுறது, தூக்கிட்டு போக முடியாதவங்க என்ன பண்ணுறதுன்னு கேட்குறேன்.
மொத்தத்தில் சாப்பிடணும்,
அதுதான் வரப்புல வந்து அந்த அந்த மாதிரி வச்சுக்க வேண்டியதுதான்.
இப்போ நீங்கள் என்னன்னா, இப்போ நிலங்காட்டுக்கு விடுறீங்க அப்படின்னா 3 நாளைக்கு முன்னாடி இந்த பேரலில் கொண்டு போய் வச்சிருங்க, சாணி போட்டுருங்க, கோமூத்திரம் ஊற்றுருங்க, தண்ணி ஊற்றுருங்க, 2 நாளைக்கு கலக்குங்க. நீங்கள் அந்த தண்ணி போட்டு விட்றீங்களா, போட்டு விட்றப்ப அந்த டேப்பை திறந்து விட்ருங்க. அவ்வளோ வேலை வந்து உங்களுக்கு பேரலில் கொண்டு போய் வைக்கணும், எடுத்துட்டு வரணுன்றது ஒரு வேலை இருக்கு.
தண்ணி
இப்பெல்லாம் வராது. புரியுதுங்களா? செஞ்சு பழகுங்க, செய்யுங்க. அப்புறம் நான்லாம் இப்போ எடுத்ததுமே கமுத்துட்டு அதான் வீட்டில் வச்சிருந்த உரத்தையே விற்றுப்புட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அது தைரியமாக செஞ்சேன் நான். ஒன்றும் கெட்டு போகல, ஒன்றும்
ஒரு 2 நாளைக்கு முன்னே சொல்லியிருந்தா இவரும் வாங்கியிருக்க மாட்டார். என்கிட்ட 3 மூட்டை வாங்கிட்டு நினைக்கிறார். ஏன்னா 4500 போச்சுறாரு.
இருக்குது. அது சிம்பிளாக இது வந்து நான் இவ்வளோ அப்படின்னு கேட்டால் எல்லாம் குறிச்சினாவது வந்து வந்துருக்கேன். நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதை செய்யறதே இல்லை, மறந்தே போயிடுச்சு எனக்கு வர வர.
ம்.
புரியுதுங்களா?
அதான் தெரிஞ்சிரும்பா.
இப்போ நெல்லுக்குங்க சார் எதுவுமே பண்ண கிடையாது.
அவருக்கு இவர் கேளுங்க, அவர் சொல்லுவார். ம் அவ்வளோதான்.
இப்போ பார்த்துட்டே தான் நாங்கள் எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்காங்க.
அதாவது செய்ய செய்ய அது தேவையில்லைன்னும் போது நான் ஏன் அதை வச்சுக்கிட்டு சொல்லிடணும் உங்க கேட்டுன்னு. ஆனால் இது கேளுங்க, சொல்லுவார். இருக்குது எவ்வளோ நான் நோண்டி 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 எல்லாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ புஸ்தகம் இருக்குது.
ம்.
நம்ம எழுதுந்த போகணும். இப்போ புதுசாக இன்னொன்று கூட ஒன்று இருக்குது, எதுவுமே தேவையில்லை அந்த மாதிரி இருக்குது.
ம். ம்.
வெறும் புண்ணாக்கு, உப்பு,
ம்.
உருளைக்கிழங்கு, பழைய சோறு,
<laughs>
ஒரு கொஞ்சம் மண், இதுங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு சொல்யூஷன் செஞ்சு கூட விடுற மாதிரி இருக்குது.
ம்.
அது வந்து பயிருக்கு பயிர் கொஞ்சம் வித்தியாசப்படும்.
ம்.
புரியுதுங்களா? அதெல்லாம் வந்துட்டு குழப்பிக்காதீங்க. இன்னும் நானே கூட ஆரம்பிக்கல.
ம்.
தென்னந்தோப்பு வச்சுங்கிறவங்களுக்கெல்லாம் தென்னை அந்த புண்ணாக்கு இல்லையா, அது உப்பு, இந்த மாதிரி மண் கொஞ்சம் அது இதெல்லாம் போட்டு ஒரு சொல்யூஷன் செஞ்சு அதுவும் நல்லா சூப்பராக வருது.
ம். ம்.
அதே மாதிரி தான் எந்தெந்த பயிருக்கு எது தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய இதை. இப்போ நீ தேங்காய் தின்னுபிட்டு புண்ணாக்கு புண்ணாக்கு சொன்னால் தானே வீணாக தானே போகுது.
ம்.
தேங்காய் வீட்டில் யூஸ் பண்ணுறோம், அது வேணால் விட்டுருங்க. எண்ணெய் எடுத்த பின்னால் வர புண்ணாக்கு தேங்காய் தோப்புக்கு.
பேசுவோம் பேசுவோம்.
இதெல்லாம் செஞ்சு பார்த்தவங்களுக்கு இது வந்து கொரியன் மெத்தடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
கொரியான்னு ஒரு நாடு இருக்குது, அங்கே அவங்க பண்ணையினுடைய மெத்தடு. நான் அது ஒன்றும் படித்து வச்சுக்கிறேன், ஒன்றும் செய்ய ஆரம்பிக்கல.
ம்.
எதை எதை செய்யறது இதே எனக்கு மிச்சம்.
ம். ம். ம்.
போதுங்களா? நீங்கள் வந்து இந்த ஜீவாமிர்தம் மட்டும் செய்யுங்க, அதையே தெளிங்க.
1 லிட்டருக்கு 10 லிட்டர் தண்ணி விட்டு நல்லா வடிகட்டி தெளிங்க நெல்லுக்கு.
ஐயா சரியாக செய்யும்.
அதுக்கு 15 நாளைக்கு ஒரு தடவை
பூச்சி மருந்து வராமல் இருக்கிறதுப்பா.
அந்த மாதிரி செய்யுங்க,
சரிங்களா?
பூச்சி மருந்து வராமல் இருக்கிறதுப்பா.
எல்லாம் வந்துடும். நீங்களே தான் இன்னும் கொஞ்ச நாள் போனால் உங்களுக்கே
ஆ,
சத்து.
அனுபவம் ஆகிடும். அப்போ இதுக்கெல்லாம் கரெக்டாக கணக்கு மாதிரியெல்லாம் கிடையாது.
அந்த வாத்தியார் இருக்கிற அப்படி.
200 லிட்டரு விடுனா 200 போதும். 200க்கு மேலே விட்டால் என்ன ஆயிரும்? ஒன்றும் ஆகாது. சாணி மூத்திரம் தானே. 300 400 500 எனதெல்லாம் மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 700 லிட்டருக்கு மேலே வரும். நான் கணக்கு பார்க்கறது இல்லை. தண்ணி போச்சுன்னா சொல்யூஷன் போயிடும் போதும். அந்த மாட்டு சாணியை பூரா எடுத்து கரைச்சி கரைச்சி விட்டுனே இருக்க வேண்டியது. இப்போ சாணி கரைச்சி முடியலன்னு பேஜாராக்குதுன்னு சொல்லிவிட்டு அது சாணி கரைக்கிறதுக்கு ஒரு மிஷின் வாங்கி வச்சுக்கிறேன்.
உள்ள போட்டீங்க.
நான் வந்து பெயிண்ட் கலக்கிறாங்க பாருங்க மிஷின், அது ஒன்று வாங்கி வச்சுக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றி அதில் விட்டு நல்லா கலக்கி அதில் ஊற்றிட்டோம்னா சரியாக போச்சு. இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு தோணுங்க. நீங்கள்லாம் நிறைய செய்யலாம். நான்லாம் சும்மா வந்துட்டு வந்து பண்ண இது இது ஒரு தருமானுங்கிறேன். நீங்கள்லாம் அதே வேலை செய்கிறவங்க தாராளமாக செய்யுங்க, தைரியமாக செய்யுங்க.
உத்தியோகத்துலேருந்து வந்ததுனால தான் நீங்களாம் செய்ய முடியுது. நாங்கள்லாம் இங்கே இருந்தாலும் வெறுத்து போயிட்டோம். நாங்கள் வெறுத்து போயிட்டோம்.
நான் தான் சொல்கிறேனே,
ஆமாம், உங்களுக்கு தாங்க அந்த இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
உடனே மாற்றணுன்ற மாதிரி எண்ணமெல்லாம் வராது, மனசில் படணும்.